எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வாங்கியிருந்தேன். பசுமலை, மதுரைங்க பசுமலை பக்கத்தில் இருக்க மோகோ ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட்டு, மோகோ ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட்டு திருப்பரங்குன்றம் அந்த மங்கன் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. இந்த இதுங்க எல்லாமே வாங்கினேன். இது 7 அப் பாட்டில் ஒன்று வாங்கினேன். இந்த இருக்குது பார்த்திங்கன்னா இதுங்க 7 அப் பாட்டிலோட ப்ரைஸு இந்த இருக்குது. எம்ஆர்பி 40 ரூபாய். இந்த புக்கு இருக்கா, எம்ஆர்பி 40. இந்த எம்ஆர்பி இங்கே 40ன்னு போட்டிருக்கு. ஆனால் இந்த பில்லில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி 45 ரூபான்னு போட்டிருக்கு. சரி, ரைட், ஓகே. இது 45 ரூபா எதுக்கு 40 ரூபா தாங்க எம்ஆர்பி அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் மொத்தமாக எங்களுக்கு வந்து டேக்ஸோட பில்லோட நாங்கள் வாங்குறதுனால எங்களுக்கு காசு கூட வருது. அதனால நாங்கள் உங்கள்கிட்ட 5 ரூபா சேர்த்து வாங்குறோம் அப்படின்னா. சரி, ரைட், ஓகே. ஆனால் எம்ஆர்பியே 40 ரூபா தான். இந்த 7 அப் பாட்டிலோட எம்ஆர்பி 40 ரூபா தான். ஆனால் பில்லில் 45 ரூபான்னு போட்டு, 45 ரூபான்னு போட்டு எல்லா பொருளுக்கும் சேர்த்து வாங்கியிருக்க பொருள் எல்லாத்துக்கும் சேர்த்து 100 ப்ளஸ் 45 145 ரூபான்னு போட்டு ஜிஎஸ்டி ஸ்டேட்டு சென்ட்ரல் ரெண்டுக்குமே போட்டு 152 ரூபா போட்டிருக்காங்க மொத்தம் பில்லு. எங்கே நம்ம மதுரைங்க இருக்க மோக்கோ ஸ்பேஸ் ரெஸ்டாரண்ட்டு. இது எங்கங்க இதுங்க தகுந்த நடவடிக்கை இருக்கணும் அரசாங்கம் தான் இதுக்கு. எங்கன்னு கேட்டால் இது இவங்க பதில் இப்படி அலட்சியமாக இருக்குது. நிறையா பேர் இதை வாங்கி சாப்பிட்டு எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் போகிறாங்க. அதனால் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டு, இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இருக்க கடைகள் இது எல்லாத்துலேயும் இது இப்போ சகஜமாக நடக்குது. எங்கன்னு கொஞ்சம் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.